சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. போராடி பெற்றுக் கொடுத்த ஆனமுத்தா Periyar? எதாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேற்றி விட்டாதீங்க.
உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணம் எதுவும் கிடையாதா? உங்களுக்கு சொந்தமாக தலைவரே கிடையாதா? அடுத்த தத்துவத்தோட தலைவரை ஆட்டையை போடுவீங்களா? இதான் உங்களுக்கு வேலையான்னு நான் கேட்குறேன். ஆ, உங்கள் தமிழ் தேசிய முப்பாட்டன் யாரும் இல்லையா நான் கேட்குறேன். அதாவது Periyar ஆதரிக்காமல் தமிழ் தேசியவாதி இருக்காங்கல்ல, திராவிடத்தை ஆதரிக்காத தமிழ் தேசியவாதி இருக்காங்கல்ல, அவங்க யாரையாவது எதிராக கொண்டு வந்து நிப்பாட்டு பெரியாருக்கு எதிராக மானம் சூடு சொரணம் இருந்தா ஒரு பெரியாரியவாதியே பெரியாருக்கு எதிராக நிப்பாட்டுறாராம் கொண்டு வந்து தந்திரமா Anna. ஆ, ஏன்னா இல்லையா அவங்க தாத்தா யாரும் இல்லையா இடஒதுக்கீடுக்காக போராடினவங்க? ஒரு பயலும் அப்போ போராடல, அதானே உண்மை. அப்போ ஒரு பெரியாரியவாதி தான் இடஒதுக்கீடுக்கு போராடி இருக்காரு. அவர் இருக்கிறப்ப அவர் பேரை சொல்ல மாட்டாரு. அவர் இறந்துட்டாரா உடனே அவர் இவர் எடுத்து போறான், இவருக்கு தலைவர் ஆயிடுவாராம். எப்படி அவரு ஒரு பெரியாரியவாதி உனக்கு எப்படி தலைவர் ஆவார்னு நான் கேட்குறேன். ஆ, ஒரு திராவிட தத்துவத்தை ஏற்றுக்கிட்டவர் உனக்கு எப்படி தலைவர் ஆவாரு? அவர் மூத்திரத்தை குடிச்சு பார்த்து அவர் திராவிடவாதியா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் மூத்திரம் நம்ம மூத்திரம் நம்ம குடி, அதனால எடுத்துப்போம், நாளைக்கு வெக்கம் இல்லாம சுபவீ எடுத்து கொண்டாடுவீங்களான்னு கேட்குறான். சுபவீ ஐயாவோட Periyar பெரிய சமூக நீதி பேசிட்டாரா அப்படின்னு கேட்பியாடா நீ? அப்படிதான் கேட்குற, அப்படிதான் இருக்குது. ஆ, சுபவியை நாளைக்கு மானம் சூடு சோனம் இல்லாமல் எடுத்து கொண்டாடுவீங்க நீங்க அவர் இல்லைன்னா. அதான் செய்யற இன்னைக்கு நீ ஆனைமுத்து இருக்கிற பேச வேண்டாம் நீ இதெல்லாம். அவர் Periyar இறந்த பிறகு திராவிட கழகத்திலேருந்து முரண்பாட்டால் வெளில வராரு. வெளில வந்த பிறகு ரெண்டு கழகங்கள் உருவாக்கியிருக்காரு, ரெண்டு அமைப்பு உருவாக்கியிருக்காரு. ரெண்டு அமைப்புமே Periyar பேர் இருக்கு பாருங்க. அதாவது Periyar சம உரிமை கழகம், மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சி. பார்த்தீங்களா? இப்படி ஒரு தலைவரை எடுத்துக்கிட்டு இவனுங்க கொண்டாடிக்கிட்டு இதை பெரியாருக்கு எதிராக சொல்றாங்க. அடுத்தது பாருங்களா, இவனுங்க இவ்வளோ பேசுறானுங்க, எடுத்து வந்து நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கானுங்களே அந்த பயலுங்க. ஆனைமுத்து ஐயா Periyar சாப்டர் க்ளோஸுங்கிறானுங்கல்ல, இப்பயும் ஆனைமுத்து ஐயாவோட இயக்கம் இருக்கு. அதாவது மார்க்சிய பெரியாரிய பொது உரிமை கட்சி இருக்குல்ல, இப்பயும் இருக்கு. அதோட தலைவருக்கு என்ன தெரியுமா வேலை? அவர் என்ன தெரியுமா யாருக்கு தெரியுமா பதில் எழுதிட்டு இருக்காரு? உங்க ஐயா இருக்காருல மணியரசன், மணியரசன் பெரியாருக்கு எதிராக என்னென்ன அவதூறை கக்குறாரோ அந்த அவதூறுக்கெல்லாம் பதில் எழுதிக்கிட்டு பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு உங்க ஐயா மணியரசனுக்கு. அப்படியாப்பட்ட இயக்கத்தை கட்டி அமைச்சிருக்காரு யார்? ஆனைமுத்து ஐயா. ஐயா ஆனைமுத்து போட்டோவை போட்டு வந்து ஒரு சங்கி வந்து Periyar சாப்டர் க்ளோஸ் அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த பதிவில் போய் நான் கேட்டேன், ஆனைமுத்து ஐயா யாரு, யாரை பற்றி எழுதியிருக்காரு, அவர் எந்த தத்துவவாதி அப்படின்னு அவர் பதிவு ஒன்று போட்டான். இதுக்கு வந்து அதாவது அந்த சங்கி வந்து பதில் சொல்லாதுன்னு எனக்கு தெரியும். அந்த சங்கி பெருசாக பதில் சொல்ல. இதுக்கு வந்து ஈழத்துலேருந்து ஒரு தம்பி ஒருத்தர் வந்தாப்புல வந்து என்ன கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினாப்புல. சரி என்னை திட்டிக்க, அவர் யாருங்க, அவர் எந்த கொள்கையை பேசியிருக்காருங்க, யாருக்கு எழுதியிருக்காருங்க, அவர் அவர் எந்த இயக்கத்தை இருந்திருக்காரு, அவர் இயக்கத்தின் பேர் என்ன, அந்த இயக்கத்தோட பேரில் Periyar இருக்குல்ல, அதனால தான் நான் கேட்டேன் மெனக்கிட்டு பார்த்துக்குங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு உடனே, நான் ஸ்ரீலங்கன்ஸ் எனக்கு தெரியாது, அதான் நான் ஈழத்தமிழர் எனக்கு தெரியாதுன்னாப்புல. நான் தான் சொன்னேன், ஈழத்தமிழருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா, உங்களுக்கு தான் இங்கே உள்ள அரசியல் எல்லாம் தெரியும், எல்லா அரசியலும் தெளிவாக பேசுகிறீங்க, நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். உடனே வந்து என்ன திரும்பி திட்டுறாப்புல. நான் திரும்பி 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 பொறுமையாக கேட்குறேன். ஆனால் கடைசி வரையும் பதிலே வரல. இந்த கதை நான் எதுக்கு தெரியுமா சொல்கிறேன், அதாவது ஈழத்தில் உள்ள Seeman ஆதரவாளர்கள் யாருன்னு தெரிஞ்சுங்க, அவங்க அறிவு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுங்க. இங்கே உள்ள அரசியலை பற்றி ஒரு ஏழவும் தெரியாது. ஈழத்தில் இருந்துக்கிட்டு Seeman Seeman அவர் பேசுகிறாருல, பிரபாகரன் பேர் போட்ட போட்டார்ல, முடிஞ்சிருச்சு. ஒரு அரசியல் நமக்கு தெரிய வேணாம், அவ்வளோதான், முட்டு கொடுக்க வேண்டியதான்.